بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹு ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். எல்லாமல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய மாபெரும் பேரருளால் வணக்கத்திற்கு தகுதியானவன் ஏக இறைவனாகிய அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்கிற ஏகத்துவ கொள்கையினை ஏற்றவர்களாகவும், மேலும் பின்பற்ற தகுதியானவர் அல்லாஹுடைய இறுதி இறை தூதரான அன்னலம் பெருமகனார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்கிற தூதுத்துவ கொள்கையினை ஏற்றவர்களாகவும், அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் அவர்களாலும் காட்டி தந்த வழியின் அடிப்படையிலே இந்த ஜுமாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். எப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நல்ல தருணத்தில் உங்களையும் என்னையும் இங்கே ஒன்று கூட்டினானோ, அதேபோல் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் நம் பாவங்களை மன்னித்து வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் சுவர்க்கத்திலே ஒன்று கூடச் செய்வானாக என்ற பிரார்த்தனையோடு எனது உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அத்துவா உ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை தான் வணக்கமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக திருமதி அகமது போன்ற நூல்களிலே நம்மளால் காண முடிகிறது. பிரார்த்தனை ஒரு வணக்கமாகும் என்று சொல்லியிருந்தால் இதை இலகுவாக நேரடியாக நம்மளால் புரிந்திருக்க முடியும். ஆனால் அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய வார்த்தையில் நாம் கவனிக்கிற போது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், பிரார்த்தனை தான் வணக்கமாகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இது குறித்து மார்க்க அறிஞருடைய விளக்கங்களை நாம் தேடி படிக்கிற போது மார்க்க அறிஞர்கள் இதற்கு கொடுக்கக்கூடிய விளக்கம் என்னவாக இருக்குது என்று சொன்னால், பிரார்த்தனை தான் எல்லா வணக்கங்களுக்கும் தலையானதாக இருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்தில் நாம் செய்கிற எல்லா இபாதத்தின் பின்னணியிலும் ஒரு கோரிக்கை இருக்கிறது. நீங்கள் பிரார்த்தனை என்கிற உணர்வோடு தான் ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளிலும் நீங்கள் ஈடுபட வேண்டும் என்கிற கருத்தை தான் அறிஞர்கள் நமக்கு முன்வைக்கிறார்கள். உதாரணத்திற்கு நாம் தொழுகை எடுத்துக்கிறோங்க. இந்த தொழுகையை நாம் ஏன் தொழுகிறோம் என்கிற கேள்வியை நமக்கு நாமே எழுப்பி பாருங்கள். allah எனக்கு கட்டளை இருக்கிறான், தொழுகிறேன். எதற்காக தொழுகிறீங்க, அதனால் என்ன நன்மை கிடைக்க போகுது என்று கேள்வி எழுப்பினால் அதற்கான பதிலை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். நான் இந்த உலகத்தில் தொழுகிறேன், allah சொன்னதற்காக தொழுகிறேன், allah சொன்ன குறிப்பிட்ட நேரங்களில் நான் தொழுகிறேன், அதன் ஊடாக மறுமையில் யா allah இதை பார் அந்த உலகத்தில் தொழுதேன், நாளை மறுமையில் என் பாவத்தை மன்னித்து என்னை சொர்க்கத்திற்குள் அனுப்பு யா allah என்கிற கோரிக்கை அந்த தொழுகையில இருக்கிறத பார்க்கிறோம். நோன்பு எடுத்துக்கிறீங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நோன்பு என்பது நரகத்திலிருந்து உங்களை காக்கின்ற கேடயமாக இருக்கிறது. யா allah இந்த நோன்பை நான் அந்த உலகத்தில் நோற்றுறேன்ல, எதற்காக நோற்றேன்? எனக்கு முன்னாடி சாப்பாடு இருக்கிறது, தண்ணி இருக்கிறது, ஆனாலும் தாகித்திருந்தேன், பசித்திருந்தேன், உன்னுடைய அச்சம் என்னிடத்தில் வர வேண்டும் என்பதற்காக நான் நோன்பு நோற்றேன், அதனால் மறுமையில் என்னை நரகத்திலிருந்து காப்பாற்றியா allah என்கிற பிரார்த்தனை நோன்பின் பின்னணியில் இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளின் பின்னணியிலும் பிரார்த்தனை என்கிற ஒரு கோரிக்கை இருப்பதைத்தான் இந்த செய்தி நமக்கு உணர்த்துகிறது. அப்ப எல்லா வணக்க வழிபாடுகளிலும் நாம் பிரார்த்தனை உணர்வோடு செய்யணும். எல்லாம் நான் தொழுகிறேன், என்னை மறுமையில சொர்க்கத்திற்கு அனுப்பு. எல்லாம் நான் நோன்பு நோக்கிறேன், மறுமையில் என்னை நரகத்திலிருந்து காப்பாற்று. எல்லாம் நான் தர்மம் செய்கிறேன், நாளை மறுமையில் இதை நன்மையாக்கு. இப்படி எல்லா வணக்கத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அதன் பின்னணியில் பிரார்த்தனை என்கிற உணர்வோடு அதை நாம் மேற்கொள்ள வேண்டும். அப்போதுதான் அது வணக்கமாக அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும் என்றும் அறிஞர்கள் சொல்கிறார்கள். வெறுமனே கடமைக்காக அல்ல allah சொல்லிட்டான் சடங்கு சம்பிரதாயமோடு நாம் தொழுகை நிறைவேற்றோம் என்று சொன்னால் அதற்கான நன்மைகளை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியாது. allah என்னை சொர்க்கத்திற்கு அனுப்பு, allah என் பாவத்தை மன்னிக்கணும் என்கிற ரீதியில் அந்த கோரிக்கை அடங்கிய பிரார்த்தனை ரீதியில் தான் நாம் ஒவ்வொரு வணக்க வழிபாடிலும் ஈடுபட கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் இந்த இஸ்லாமிய மார்க்கமும் இந்த பிரார்த்தனை குறித்து என்ன செய்திகளை சொல்லி இருக்கிறது என்பதைத்தான் இன்றைய தின உரையில் நம்முடைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்ள இருக்கிறோம். இந்த செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு ஒரு திருமறை வசனத்தை ஓதி காண்பிக்கிறார்கள். 40வது அத்தியாயம் 60வது வசனத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், வக்கால ரப்புக முதுஊனி அஸ்தஜிபுலக்கும், பிரார்த்தனை செய்பவர் என்னிடத்தில் பிரார்த்திக்கட்டும். allah சொல்லுகிறான், பிரார்த்தனை செய்பவர் என்னிடத்தில் பிரார்த்திக்கட்டும், நான் அவருக்கு பதிலளிக்கிறேன். allah சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் மேலும் அந்த வசனத்தை சொல்லுகிறார்கள், இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி யதுகுலூன ஜஹன்னம தாகிரீன், யார் என்னை வணங்குவதை விட்டும் கர்வம் கொள்ளுகிறாரோ அவர் இழிவடைந்தவராக நரகத்திலே நுழைவிக்கப்படுவார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, பிரார்த்தனை தான் வணக்கமாகும் என்கிற இந்த செய்தியை சொல்லிவிட்டு இந்த வசனத்தை ஓதி காண்பிக்கிறார்கள். பிரார்த்திப்பவர் அல்லாஹ்வை நோக்கி பிரார்த்திக்கட்டும், அல்லாஹ்விடத்தில் கோரிக்கையை முன்வைக்கட்டும், allah அதற்கு பதிலளிக்கிறான். யார் இதை செய்யாமல் கர்வம் பிடித்தவர்களாக, நான் ஏன் அல்லாஹ்ட்ட போய் கையேந்தணும், எனக்கு செல்வம் இருக்கிறது, பொருளாதாரம் இருக்கிறது, உடல் திடாகத்திரம் இருக்கிறது, எந்த நோய் நொடி இல்லாமல் நான் சுகபோகமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற போது அல்லாட்ட எனக்கு என்ன தேவை இருக்கு, நான் ஏன் அல்லாட்ட போய் கேட்கணும், நான் சொந்தமா என் அறிவை கொண்டு இந்த உலகத்தில் நான் வாழ்ந்துவிட முடியும் என்று யார் பிரார்த்தனை என்கிற வணக்கத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்காமல் கர்வம் பிடித்தவராக இந்த உலகத்தில் வாழ்கிறார்களோ அவர்கள் நாளை மறுமையில் நரகத்திற்குள் நுழைவார்கள் என்கிற எச்சரிக்கை இறைவன் முன்வைக்கிறான். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய செய்தியோடு சேர்த்து நமக்கு சொல்லுகிறார்கள். அப்ப இந்த பிரார்த்தனையுடைய முக்கியத்துவம் என்ன?
யார் அல்லாட்ட கோரிக்கைக்காக கையேந்தாமல் சர்வ சாதாரணமாக அது ஒரு இபாதத் என்று நினைக்காமல் நம்மளுடைய செய்திகளை நம்மளுடைய செயல்களை நாமே பார்த்து கொள்வோம் என்று கர்வம் பிடித்தவராக இந்த உலகத்தில் வாழ்கிறாரோ அவர்களுக்கு நாளை மறுமையில் நரகம் காத்திருக்கிறது. அப்ப இந்த பிரார்த்தனையில் நாம் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி பிரார்த்திக்க சொல்லுகிறான்? 7வது அத்தியாயத்தில் சொல்லுகிறான், 55, 56வது வசனத்தில் இறைவன் சொல்லுகிறான், உங்களுடைய இறைவனை நீங்கள் ரகசியமாகவும் பணிவோடும் பிரார்த்தனை செய்யுங்கள். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், இறை அச்சத்தோடும் இறை நம்பிக்கையோடும் பிரார்த்தனை செய்யுங்கள். ரகசியமா பிரார்த்தனை செய்யுங்க, பணிவோடு அல்லாட்ட கேளுங்க, இறை அச்சத்தோடு கேளுங்க, என் இறைவன் எனக்கு தருவான் என்கிற இறை நம்பிக்கையோடு கேளுங்கள். மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், 2வது அத்தியாயம் 186வது வசனத்தில் இறைவன் சொல்லுகிறான், வ இதா சஅலக இபாதி அன்னி ஃபி இன்னி கரீப், என்னை பற்றி அடியார்கள் என்னிடத்தில் கேட்டால் நீங்கள் பதில் சொல்லுங்கள், நான் அருகிலே இருக்கிறேன் அவர்களுக்காக. என்னை பற்றி அடியார்கள் கேட்டார்கள் என்றால் சொல்லுங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொருவருக்கும் அருகிலே இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், உஜிபு தாவத்தாயி இதாதான், பிரார்த்திப்பவருடைய பிரார்த்தனைக்கு நான் பதில் அளிக்கிறேன், அவர் என்னிடமே பிரார்த்தனை செய்யட்டும், என்னையே நம்பட்டும். அல்லாஹ் நமக்கு அருகில் இருக்கிறான், நீங்க அல்லாட்ட கேளுங்க, ரகசியமாக கேளுங்கள், பணிவோடு கேளுங்கள். எவ்வளவு அருகில் இருக்கிறான். இன்னொரு திருமுறை வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், 50வது அத்தியாயம் 16வது வசனத்தில் இறைவன் சொல்லுகிறான், வ நஹ்னு அக்ரபு இலைஹி மின் கப்லில் வரீத், நாம் அவனுக்கு பிடரி நரம்பை விட அருகில் இருக்கிறோம். அல்லாஹ் சொல்லுகிறான், அவ்வளவு அருகில் அல்லாஹ் இருக்கிறான். அல்லாட்ட நீங்க ரகசியமாக பணிவோடு இறை அச்சத்தோடு இறை நம்பிக்கையோடு பிரார்த்தனையில் ஈடுபடுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லுவதை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் வெட்கப்படுகிறான். எப்போது தெரியுமா? ஒரு அடியார் இந்த உலகத்தில் கையேந்தி இறைவனிடத்தில் கேட்கிற போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அடியாரை வெறுங்கையோடு அனுப்புவதற்கு இறைவன் வெட்கப்படுகிறான். நீங்க கேட்கக்கூடிய பிரார்த்தனைக்கு இறைவன் பதிலளிக்காமல் இருக்க போவதே இல்லை. நமக்கு தோணும், நம்ம எத்தனையோ விஷயங்கள் அல்லாட்ட கேட்கிறோம், ஆனா அல்லாஹ் பதிலளிச்ச மாதிரி தெரியலையே, எந்த மாற்றத்தையும் பார்க்க முடியலையே, இந்த உலக காரியங்கள்ல பொருளாதாரத்தை நான் கேட்டு பார்த்தேன், அல்லாஹ் எனக்கு தரலையே. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் உன்னை வெறுங்கையோடு அனுப்புவதற்கு வெட்கப்படுகிறான் என்றான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இன்னொரு செய்தியில பார்க்கிறோம், யார் பாவமற்ற விஷயங்களிலும் உறவினருக்கு எதிரான விஷயங்களிலும் அதை தவிர்த்து யார் அல்லாஹ்விடத்தில் கோரிக்கையை முன்வைத்து பிரார்த்தனை செய்கிறாரோ, இம்மை பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, மறுமை நோக்கிய பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, அதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூன்று வழிகளிலே பதிலளிக்கிறான்.
ஒன்று, நாம் எதை கேட்கிறோமோ அதை இறைவன் தந்து விடுவான். உடனே கிடைக்கப்பெறலாம், தாமதப்படுத்தி கிடைக்கப்பெறலாம். இல்லை என்றால் அதை அத்துணையையும் நீங்கள் கேட்கிற அந்த பிரார்த்தனையை இறைவன் உங்களுடைய மறுமை சேமிப்பாக ஆக்கி விடுவான். நீங்க தொடர்ச்சியா கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, allah தரலன்னு நம்ம நினைக்கிறோம். allah உங்களை வெறுங்கையோடு நிச்சயம் அனுப்ப மாட்டான். நீங்கள் கேட்கிற உங்களுடைய பிரார்த்தனை கோரிக்கை உங்களுக்கு இந்த உலகத்தில் கிடைக்கப்பெறாவிட்டாலும் நாளை மறுமையில் உங்களுக்கான நன்மையின் சேமிப்பாக அங்கே மாற்றித் தரப்படும். மூன்றாவது ஒரு வழியில் allah ரப்புல் ஆலமீன் பதிலளிக்கிறான். எப்படி தெரியுமா? இந்த உலகத்திலோ நாளை மறுமையிலோ உங்களுக்கு ஏதாவது தீங்கு வரும் என்று சொன்னால் அந்த தீங்கிலிருந்து இறைவன் உங்களை காப்பாற்றுகிறான். இந்த உலகத்துல நான் 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குறேன், 10,000 ரூபாய் பத்தலை எனக்கு, எல்லாம் எனக்கு அதிகரிச்சுதா, எனக்கு சம்பளத்தை கூட்டி தர சொல்லு, எனக்கு பொருளாதார தேவை இருக்குது என்று சொல்லி நீங்க அல்லாட்ட கையேந்திக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனா எந்த மாற்றமும் இல்லை. இதற்கு பகரமாக allah உங்களுக்கு என்ன செய்யக்கூடும்? உங்களுக்கு வர இருக்கிற செலவினங்களை allah தடுக்கக்கூடும். ஒருவர் லட்ச லட்சமா சம்பாதிக்கிறாரு, கொண்டு போய் எல்லாத்தையும் மருத்துவமனையிலேயே கொட்டுறாரு நோய் நோக்காடு காரணமாக. ஒருவர் 10,000 சம்பாதிக்கிறார், எந்த நோய் நொடி இல்லாமல் வாழ்றாரு. அப்ப நீங்க பிரார்த்தனை செய்றீங்க, allah உங்களுக்கு பதிலளிப்பான். எந்த வகையில பதிலளிப்பான்? நீங்கள் கேட்கிற பொருளாதாரத்தை தந்துருவான் இல்லையா? அதையெல்லாம் நன்மையாக்கி நாளை மறுமையில சேமிப்பா தர இருக்கிறான் இல்லையா? உங்களுக்கு வர இருக்கிற ஒரு தீங்கிலிருந்து இறைவன் உங்களை காப்பாற்றுவான். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, allah ரப்புல் ஆலமீன் வெறுங்கையோடு உங்களை அனுப்புவதற்கு வெட்கப்படுகிறான். அதனால் அல்லாஹ்ட்ட நீங்க கேளுங்க, கேட்பதை வலியுறுத்தி கேளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, போற போக்கில் கேட்காதீங்க. allah தந்தா தா, நீ தரலைன்னா பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், அப்படி கேட்கக்கூடாது. நீங்கள் கேட்கக்கூடிய கோரிக்கை பிரார்த்தனை வலியுறுத்தி கேட்கணும். அல்லாஹ் நீ தான் எனக்கு தரணும், அல்லாஹ்வை உங்களால் நிர்பந்திக்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதனால் வலியுறுத்தி கேளுங்கள், எதை கேட்டாலும். சும்மா கடமைக்காக கேட்காதீர்கள். யா அல்லாஹ், இவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிற, சோதனை இருக்கிற, நான் உன்னுடைய அடியார் இல்லையா? நீ என் மீது கருணை புரிந்தவன் இல்லையா? உன்னை நம்பித்தான் நான் இருக்கிறேன் என்று சொல்லி அல்லாட்ட வலியுறுத்தி உங்களுடைய சோதனைகளையும் சொல்லி உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் முன்வையுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வழிகாட்டுவதை பார்க்கிறோம். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நான் பிரார்த்தனை செய்கிறேன், allah அங்கீகரிக்கலையே என்று சொல்லி யார் அவசரப்படாமல் allah தருவான் தருவான் என்று நம்பிக்கையோடு செய்கிறீர்களோ அது வரைக்கும் உங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். அவசரப்பட்டுட்டீங்கன்னு சொன்னா உங்களுடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படாது. அவசரப்படாமல் அல்லாஹோடு அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு நிச்சயம் என் ரப்பு தருவான், இந்த உலகத்துல தருவான், அல்லது மறுமையில் எனக்கு நன்மை சேமிப்பா தருவான், அல்லது ஏதோ தீங்கிலிருந்து என்னை காப்பாற்றுவான் என்று சொல்லி உங்களுடைய பிரார்த்தனை இறைவனை நோக்கி தொடர்ச்சியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கான பதில், உங்களுடைய dua அங்கீகரிக்கப்படும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுவதை பார்க்கிறோம். அப்ப இந்த பிரார்த்தனையை நம்ம அல்லாட்ட தான் கேட்கணும். அல்லாட்ட ரகசியமா கேட்கணும், பணிவோடு கேட்கணும், இறை அச்சத்தோடு கேட்கணும், இறை நம்பிக்கையோடு கேட்கணும், அவசரப்படாமல் கேட்கணும், தொடர்ச்சியாக கேட்கணும், முக்கியமாக உறுதியாக கேட்க வேண்டும்.
நம்ம இந்த உலகத்தில் நம்முடைய பிரார்த்தனை எப்போது எப்படி நிகழ்கிறது பாருங்கள். ஒரு காரியம் நடைபெறுகிறது, அதற்காக முயற்சி செய்கிறோம், தோல்வி விட்டுறோம். மீண்டும் வேற ஒரு வழியில முயற்சி செய்கிறோம், தோல்வி விட்டுறோம். அப்போதான் அல்லாட்ட போய் கேட்போம், எல்லாம் இந்த காரியத்தில் ஈடுபட்டேன், எனக்கு தோல்வியே கிடைக்குது. மீண்டும் வேற வழியில முயற்சி செஞ்சேன், அப்போதும் தோல்வியை சந்திக்கிறேன். கடைசியில போய் அல்லாட்ட பிரார்த்தனை செய்கிறோம், எல்லாம் நீ தான் என்னை காப்பாற்றணும். காய்ச்சல் வருது, முதல் நாள் மாத்திரையை போட்டு பார்க்குறோம், சரியாகலை. ரெண்டாவது நாள் மருத்துவரை போய் சந்திக்கிறோம், சரியாகலை. மூணாவது நாள் அல்லாட்ட போய் கேட்குறோம், யா அல்லாஹ் காய்ச்சல் வந்துருச்சு, என்னை குணப்படுத்தியா அல்லாஹ். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, எந்த கோரிக்கையாக இருந்தாலும் எந்த செயலாக இருந்தாலும் உங்களுடைய முயற்சிக்கு முன்னணியில் பிரார்த்தனையும் முன்வைங்கள். முதலில் அல்லாட்ட கேளுங்க ஃபர்ஸ்ட். இதைத்தான் கேட்கணும் இதைத்தான் கேட்கணும் என்ற லிமிட்டே இல்லை அல்லாட்ட. இதுக்கு மேல நான் கேட்பேன், இதற்கு கீழே தான் அல்லாட்ட கேட்க மாட்டேன். தலைவலியா அல்லாட்ட நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு மணி நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக சரியா போயிடும். அதே பெரும் நோய் வந்துச்சா அப்ப நான் அல்லாட்ட போய் கேட்பேன் அப்படிங்கிற ஒரு லிமிட் நமக்கு நாமே நாம் செட் பண்ணியிருக்கணும். அதை உடைக்கணும் முதல்ல. அல்லாட்ட நான் எல்லாத்தையும் கேட்பேன். இந்த உலகத்துல ஒரு சில விஷயங்களை தான் என் மனைவி இடத்துல போய் நான் ஷேர் செய்ய முடியும், ஒரு சில விஷயங்களை தான் என் பெற்றோர் இடத்துல போய் சொல்ல முடியும், வேறு சில விஷயங்களை தான் என் நண்பர் இடத்துல பகிர்ந்து கொள்ள முடியும். ஆனால் எனக்கு இருக்கிற ஒட்டுமொத்த செய்திகளையும் கோரிக்கைகளையும் சோதனைகளையும் என்னுடைய ஒரே ஒரு இடத்தில் நான் பகிர்ந்து கொள்ள முடியும் என்று சொன்னால் என்னுடைய படைத்த என் இறைவனிடத்தில் மாத்திரம்தான். 24/7 அவன் நம்முடைய கோரிக்கைகளை செவிமடுக்க காத்திருக்கிறான். நம்முடைய சோதனை நான் முன்வைக்க முடியும் என்றால், ஒளிவு மறைவில்லாமல் என்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் நான் ஒரு இடத்தில் சொல்ல முடியும் என்றால் அது என்னுடைய ரப்பிட்ட மட்டும்தான். அல்லாட்ட எல்லாத்தையும் கேளுங்க, சின்னது இல்லை பெருசு இல்லை, இதைத்தான் கேட்கணும் இல்லை. அந்த லிமிட்டை உடைத்து என் அல்லாட்ட நான் எல்லாத்தையும் கேட்பேன் என்று சொல்லி உறுதியான நம்பிக்கையோடு கேளுங்கள். உங்களுடைய செயல்களில் முன்னணியில் பிரார்த்தனையை முன்னாடி வைங்க, அப்புறமா முயற்சிக்கு போங்க. உங்களுடைய அறிவை நம்புவதோடு உங்களுடைய முயற்சிகளை நம்புவதற்கு முன்னால் உங்களுடைய ரப்பை நம்புங்க. அல்லாஹ், நான் இதை செய்ய போறேன், இந்த காரியத்தை இன்னைக்கு நான் வியாபாரத்தில் ஈடுபட போறேன், அல்லாஹ் எனக்கு நிறைய பரக்கத்தை கொடு, கேட்டுட்டு போய் கடையை திறங்க, வியாபாரத்தில் ஈடுபடுங்க. வியாபாரத்தை முடிச்சிட்டீங்களா, யா அல்லாஹ் வியாபாரம் செஞ்சு முடிச்சு நல்ல லாபம் வரணும் யா அல்லாஹ் கேளுங்க. ரிசல்ட் வந்துருச்சா, அல்லாஹ் ரிசல்ட் வந்துருச்சு, அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் உனக்கு என்று நன்றி சொல்லுங்க. உங்களுடைய எல்லா காரியங்களிலும் நீங்கள் இறைவனை அழையுங்கள். இறைவனோடு உள்ள தொடர்பை நீங்கள் அதிகமாக ஏற்படுத்துகிற போது அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் நேர்வழியில் அதிகமாக வந்து விடுவீர்கள். அல்லாஹ்வுடைய வார்த்தை அது. எத்தனையோ தூதருடைய பிரார்த்தனையை நாம் பார்க்கிறோம், எத்தனையோ அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கிற வரலாற்று சம்பவங்களை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு பாலைவனம் இன்றைக்கு சோலைவனமாக மாறியதின் பின்னணியில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிரார்த்தனை இருந்திருக்கிறது. மனைவியும் பிள்ளையும் கொண்டு போய் பாலைவனத்தில் விட்டுட்டு வந்து அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கண் முன்னால் பிரார்த்தனை செய்யாமல் அவர்கள் கலங்கி விடுவார்கள் என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னந்தனியாக சென்றதற்கு பின்னால் அல்லாஹ்விடத்தில் கையேந்துறாங்க, யா அல்லாஹ் விவசாயத்திற்கு தகுதி இல்லாத ஒரு பள்ளத்தாக்கில் பாலைவனத்தில் என் பிள்ளையும் மனைவியும் விட்டு வந்திருக்கிறேன். அவர்களுக்கு நீ உதவி செய், உன்னை வணங்குவதற்காக விட்டு வந்திருக்கிறேன், அவர்களுக்கு கனி வர்க்கங்களை குடியா அல்லாஹ் என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். இன்றைக்கு உலக மக்கள் எல்லாம் அந்த பகுதிக்கு சென்று தண்ணீர் அருந்துவதை பார்க்கிறோம், கனி வர்க்கங்கள் அங்கே குவிந்திருப்பதை பார்க்கிறோம். எதனால் நிகழ்ந்தது? அல்லாஹ்விடத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனை. ஏன் பத்ரு போர்க்களத்தை பாருங்க, எத்தனை உரைகளை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம் பத்ரு களம் குறித்து. ஏன் அது அதிகமாக பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது என்றால் அது ஒரு மாபெரும் நிகழ்வு. வரலாறுகளில் முஸ்லிம் இஸ்லாமிய வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு வரலாற்று நிகழ்வு அது. ஏன்? ஒரு சிறிய படை, பலவீனமான ஒரு படை, ஒரு பலம் வாய்ந்த ஒரு எதிரி படையை சந்திக்கிறது. அவர்கள் எதிரிகள் எல்லாத்துலேயும் பலமா இருக்கிறான், பிளஸ்ஸா இருக்கிறான், ஆயுத தளவாடங்கள், வாகனங்கள், போர் வீரர்கள் எல்லாத்துலேயும் டாப்ல நிற்கிறான். எதிரே இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதருடைய படை எண்ணிக்கையில் குறைவாக வெறும் 300 சொச்சம் பேர் இருக்கிறாங்க. ஆயுத தளவாடங்களிலே, போர் தளவாடங்களிலே கம்மியாக கொண்டு போயிருக்கிறாங்க. வாகனங்களை பெரிதாக எடுத்து போகவில்லை. இந்த நிலையில உலகத்தின் பார்வையில் கேட்டிருந்தால் ஒட்டுமொத்த உலகமும் சொல்லியிருக்கும், இந்த அணி அல்லாஹ்வுடைய தூதருடைய படை தோல்வியை சந்திக்க போகிறது. நம்மளா இருந்தாலும் அந்த நிலையில் அப்படிதான் சொல்லியிருப்போம். நம்ம அன்றைக்கு ஒரு பார்வையாளராக இருந்து பார்த்திருந்தா, இங்கிட்டு 300 பேர், இங்கிட்டு 1000 பேர், இங்க எல்லா மெட்டீரியல்ஸும் இருக்கு, எல்லா வெப்பன் இருக்கு, இங்கிட்டு இல்லை, யாரு ஜெயிப்பா? 1000 பேர் கொண்டு அந்த படை ஜெயிக்கும் என்று நாம் சொல்லியிருப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நம்பிக்கை இழக்கவில்லை. பத்ர்களத்திற்கு முந்தைய இரவில் சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் எல்லாம் உறங்கிவிட்டோம், ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் உறங்கவே இல்லை. தொடர்ச்சியாக அழுது கொண்டு அல்லாஹ்விடத்திலே தொழுது கொண்டு கையேந்தி பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே போதும், நிறுத்துங்கள், நீங்கள் எவ்வளவு கேட்க வேண்டியமோ அவ்வளவு கேட்டுட்டீங்க அல்லாட்ட, போதும் நிறுத்துங்க, கைவிடுங்க என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய பிரார்த்தனை நீண்டு கொண்டே செல்லுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, யா அல்லாஹ், இதோ ஏகத்துவத்தை ஏற்றிருக்கிற இந்த ஏகத்துவ படையை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறேன், சத்திய மார்க்கத்தை ஏற்றிருக்கிற ஒட்டுமொத்த இஸ்லாமியருடைய கூட்டத்தையும் இந்த பத்ரகளத்திலே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறேன். இந்த படை இங்கே தோற்கடிக்கப்பட்டு விட்டால், இந்த நபித்தோழர்கள் இங்கே கொல்லப்பட்டு விட்டால், உன்னை வணங்குவதற்கு இந்த உலகத்தில் யாரும் இருக்க மாட்டார்கள் யா அல்லாஹ். உன்னுடைய பெயரை சொல்லுவதற்கு இந்த உலகத்தில் வேறு ஆள் இருக்க மாட்டார்கள் யா அல்லாஹ். அத்துணை பேரையும் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறேன் அல்லாஹ் அந்த பத்ர்களத்தில் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதருடைய கரங்கள் வானத்தை நோக்கி மேலே ஏறுகிறது. அவருடைய மேலாடை நழுகி கீழே விழுகிறது. அந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் கையேந்தி பிரார்த்தனை செய்கிறாங்க. அதனுடைய விளைவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிலளிக்கிறான் திருமறை குரானிலே, 8வது அத்தியாயம் 9வது வசனத்தில் இறைவன் சொல்லுகிறான், இறைவனிடத்தில் நீங்கள் உதவி தேடிய போது உங்களுக்கு பின்னால் அணிவகுக்கிற 1000 வானவர்களை நாம் இறக்கி உதவி புரிந்தோம். அப்ப அந்த வரலாற்று பின்னணியில், அந்த வெற்றிக்கு பின்னணியில் அல்லாஹ்வுடைய உதவி இறங்கியது. வானவர்களை கொன்று இறைவன் உதவி செய்தான். எப்போது உதவி செய்தான்? அல்லாஹ்வுடைய தூதருடைய கரங்கள் இறைவனை நோக்கி கையேந்திய போது. யா அல்லாஹ், நீ உன்னுடைய கோரிக்கையை நிறைவேற்று என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் உறங்காமல் அழுது கொண்டே அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். அதனுடைய வெளிப்பாடாக வானவர்களை இறைவன் இறக்கினான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இதோ வானவர்களின் தலைவரான ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போர் தளவாடங்களோடு குதிரையின் கடிவாளத்தை பிடித்து கொண்டு புறப்பட்டு விட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்படியான உதவி நமக்கு ஏற்பட வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் இந்த உலகத்துல இதெல்லாம் நடக்காதுன்னு நம்ம ஒரு லிமிட் வச்சிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் நினைத்தால் முடியும் என்கிற நம்பிக்கையோடு இறை அச்சத்தோடு நாம் ஒவ்வொரு பிரார்த்தனையும் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லா காரியங்களையும் ரசூலுல்லாஹ் அந்த போருக்கு செல்வதற்கு முன்னால் தான் என்ன செஞ்சாங்க? பிரார்த்தனை செஞ்சாங்க. போர்ல போயிட்டு தோக்க போறமே தெரிஞ்சு பிரார்த்தனை செய்யல, போறதற்கு முன்பாகவே அவருடைய பிரார்த்தனை ஈடுபட்டிருப்பதை பார்க்கிறோம். இப்படி எல்லா நபிமாருடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனை நெருப்பு குளிர் தர பொருளாக மாற்றப்படுகிறது. யூனிஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றுல மாட்டிக்கிறாங்க, அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்கிறாங்க, மீண்டும் உயிரோடு வெளியே வருகிறார்கள். இப்படி ஏராளமான அற்புதங்கள் நிறைந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு எல்லாவற்றிலும் பின்னணியிலும் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள் உறுதியான நம்பிக்கையோடு, என் ரப்பு எனக்கு தருவான். அப்படி அதே நம்பிக்கையோடு நாமும் பிரார்த்தனையில் ஈடுபடுவோம் என்று சொன்னால் நிச்சயம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு உதவி புரிவான். அல்லாஹ்வுடைய தூதர் அதனால தான் எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு பிரத்யேகமான ஒரு பிரார்த்தனையை கொடுத்திருந்தான். அல்லாஹ்வுடைய தூதருடைய வலிமையை புரிந்து அல்லாஹ்வுடைய தூதர் மாத்திரம் அதை பயன்படுத்தவே இல்லை இந்த உலகத்துல. எல்லா நபிமார்களும் இந்த உலகத்துல கேட்டுட்டாங்க. தன்னுடைய சமுதாயத்திற்கான ஒரு பிரார்த்தனையை இறைவன் பிரத்யேகமாக எல்லா நபிமார்களுக்கும் வழங்கியிருந்தான். எல்லா நபிமார்களும் இந்த உலகத்திலேயே அதை பயன்படுத்திட்டாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர், இறுதி இறை தூதர் மாத்திரம் நம் மீது அவர்கள் வைத்திருக்கிற அந்த அக்கறைக்கு சான்றாக இந்த செய்தியை பார்க்க முடிகிறது. நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய தூதருடைய பரிந்துரை பிரார்த்தனை நமக்காக நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய தூதர் சேமித்து வச்சிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய பிரார்த்தனை எதற்காக? நம் மீது கருணை புரிவதற்காக. இப்ப அந்த பிரார்த்தனையுடைய வெயிட் நமக்கு என்னன்னு தெரியுதா? எல்லா விஷயங்களிலும் எல்லா காரியங்களிலும் முன்னணியில் நாம் அல்லாஹ்வை சார்ந்திருக்க வேண்டும், என் இறைவனை சார்ந்திருக்க வேண்டும், என் இறைவன் தருவான் என்கிற நம்பிக்கையோடு நாம் பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் சில செய்திகளை இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது உரையில பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
திருமறை குர்ஆன் 19வது அத்தியாயத்தில் 2, 3, 4, 5 வசனங்கள் இறைவன் சொல்லுகிறான். இந்த செய்தியை எப்படி இறைவன் ஆரம்பிக்கிறான் என்று சொன்னால், தன் அடியாரான சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உன் இறைவன் செய்த அருளை நினைவு கூறுவதற்காக. allah சக்கரியா நபிக்கு ஒரு அருள் புரிந்தான், அதை உங்களுக்கு எல்லாம் நினைவு கூறுவதற்காக இந்த செய்தியை நாம் எடுத்துச் சொல்கிறோம் என்று சொல்லி allah ரப்புல் ஆலமீன் அந்த செய்தியை சொல்றான். சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாட்ட பிரார்த்தனை செய்கிறாங்களாம். எப்படி பிரார்த்தனை செய்கிறாங்க? இறைவா, என்னுடைய எலும்புகள் எல்லாம் பலவீனம் அடைந்து விட்டது, என்னுடைய முடிகள் எல்லாம் நரைத்து போய்விட்டது, இருந்தாலும் உன்னிடத்தில் பிரார்த்தனை செய்வதில் நான் துர்பாக்கியசாலி ஆக மாட்டேன். என் மனைவி மலடாக இருக்கிறாள், என்னுடைய உறவினர் விஷயத்தில் நான் அஞ்சுறேன், அதனால எனக்கு ஒரு வாரிச கூடிய allah என்று சொல்லி சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனையில் ஈடுபடுறாங்க. ஒரு பொறுப்பாளர் கூடிய allah அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி கேட்குறாங்க? அவருடைய பலவீனங்கள் அத்துணையும் முன்வைத்து கேட்குறாங்க. எனக்கு வயசாயிருச்சு, என்னுடைய எலும்புகள் எல்லாம் தளர்ந்து விட்டது, முடிகள் எல்லாம் நரைத்து விட்டது, என் மனைவியோ பிள்ளை பெறுவதற்கான பாக்கியத்தை இழந்தவளாக இருக்கிறாள், இருந்தாலும் உன் மீது நான் நம்பிக்கை இழக்கலையா allah, நான் துர்பாக்கியசாலி ஆக மாட்டேன் யா allah என்று சொல்லி அல்லாட்ட ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். அதற்கு allah பதிலளித்ததை இறைவன் திருமறையிலே சொல்லுகிறான், உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையை நாம் தர இருக்கிறோம். சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் மீண்டும் கேட்கிறாங்க, எப்படி allah முடியும்? ஏன் எலும்புலாம் சோர்ந்துருச்சே, வயசாயிருச்சே, மனைவிக்கு அந்த பாக்கியம் இல்லை, எப்படி முடியும்? allah பதிலளிக்கிறான், ஒன்றுமில்லாத நிலையிலிருந்து உங்களை உருவாக்கியவன் நான், என்னால் முடியும் என்று சொல்லி ஒரு ஆண் குழந்தையை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் கொடுக்கிறான். இந்த செய்தியை நமக்கு எதுக்கு இறைவன் நினைவு கூர்றான்னு சொன்னால், இந்த உலகத்தில் எந்த காரியமாக இருந்தாலும் நம்ம நினைக்கிறோம், நம்மளுடைய மைண்டுக்கு நினைக்கிறோம் இதெல்லாம் முடியாது. ஒரு பிரச்சனையை சந்திக்கிறோம், நண்பர்கள் சொல்லுவாருங்க, இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வே இல்லைங்க. ஒரு பொருளாதாரத்தில் ஒரு லாஸ் ஆகி போயிடுச்சு, ஒருத்தர் ஏமாத்திட்டு போயிட்டாருன்னு வைங்க, அவர்லாம் திரும்ப வந்து உங்களுக்கு பணம் தரத்துக்கு வாய்ப்பே இல்லைங்க, முடிஞ்சது, போனது போனதா விட்டுருங்க சொல்லுவதை பார்க்குறோம். அந்த நிலையில் நீங்கள் என்ன செய்யணும்? நம்பிக்கை இழக்காமல் என் இறைவன் தருவான். இவர் ஏமாத்திட்டு போயிட்டார், சுற்றி உள்ளவங்க சொல்லுவாங்க, நடக்காதுன்னு இந்த உலகமே சொல்லட்டுமே, என் இறைவனிடத்தில் நான் நம்பிக்கையோட கேட்கிறேன், கேட்டுக்கிட்டே இருக்கேன் தொடர்ச்சியா, அவன் தர வரைக்கும் தராவிட்டாலும் பரவாயில்லை, என் மரணம் வரைக்கும் நான் கேட்பேன். கேட்பதற்கு இறைவன் பதிலளிக்கலாம், அல்லது அதற்கு பகரமாக நாளை மறுமையில் எனக்கு நன்மையின் சேமிப்பாக மாற்றித் தரலாம், அல்லது இந்த உலகத்தில் ஏதோ தீங்கிலிருந்து என்னை காப்பாற்றக்கூடும் என்று சொல்லி இந்த உலகத்தில் நடக்காது என்று நீங்கள் நினைத்தாலும் allah நினைத்தால் முடியும் என்கிற நம்பிக்கையோடு கேளுங்க. மருத்துவர் சொல்லிட்டாரு, அவ்வளவுதான், 2 நாள் தான் உயிரோடு இருப்பார்னு சொல்லிட்டாரு, மருத்துவர் சொல்லிட்டா முடிஞ்சிருச்சா? allah நினைத்தால் எத்தனையோ பார்க்கிறோமே, 2 நாள் சொன்னவங்க 2 வருடம் வாழ்ந்த வரலாறுகளை பார்க்கிறோமே, எப்படி நடந்தது?
அல்லாஹ்வுடைய உதவி இருந்தால், அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால் நீங்கள் பிரார்த்தனையில் நம்பிக்கை இழக்காதீர்கள். நான் மருத்துவர் சொல்லிட்டு போட்டு நான் அல்லாட்ட கேட்கிறேன், கேளுங்க. சரி, இதெல்லாம் நபிமார்களுக்கு நடந்திருக்கு. நபிமார்கள் இறையச்சவாதிகளாக இருந்தார்கள், தங்களுடைய வணக்க வழிபாடு அதிகமாக ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவங்களுக்கு அல்லாஹ் பிரார்த்தனையை அங்கீகரிச்சுட்டான், நமக்கெல்லாம் அப்படி செய்வானா என்ற கேள்வி எழுலாம். நாமும் இறையச்சத்தோடு இருந்தால், இறை நம்பிக்கையோடு இருந்தால், கேட்டால் அல்லாஹ் தருவான் என்பதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு சான்றை, ஒரு வரலாற்றை எடுத்து பேசுகிறார்கள். தனக்கு முன்னால் வாழ்ந்த சில வரலாற்று சம்பவங்களை எடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் பகிர்ந்துக்கிறாங்க. நீண்ட நெடிய வரலாறு, சின்ன சுருக்கமாக சொல்றேன். ஒரு மூன்று மனிதர்கள் என்ன செய்றாங்கன்னா, சாதாரண மனிதர்கள், இறை தூதர்கள் அல்ல அவர்கள். மூன்று மனிதர்கள் ஒரு பயணம் செஞ்சு போறாங்க. திடீர்னு மழை பெய்யுது. உடனே அந்த மழையிலிருந்து பாதுகாப்பதற்காக ஒரு குகையில போய் தஞ்சம் அடைகிறாங்க. மழை கடுமையாக மாறுகிறது. உடனே ஒரு பாறை உருண்டு வந்து அந்த குகையினுடைய வாயிலை அடைத்துக் கொள்கிறது. மூன்று பேரும் குகையில மாட்டிக்கிட்டாங்க. மூன்று பேரும் முயற்சி செஞ்சு பார்க்குறாங்க, முடியல. மூன்று பேர் சேர்ந்து அந்த பாறையை நகற்ற முடியல அவங்களால. அப்போ அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க? அது வழியில ஊர்லாம் இல்லை, ஏன்னா யார்ட்டாச்சும் அழைச்சி உதவி கேட்பதற்குமான இடமும் இல்லை, ஏன்னா பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்க போது அந்த குகையிலே போறாங்க. அப்போ அவர்கள் மூன்று பேரும் மசூரா செஞ்சு ஒரு முடிவுக்கு வராங்க, நம்ம அல்லாட்ட கேட்பதை தவிர இதற்கு வழி இல்லை. மூன்று பேரும் என்ன முடிவுக்கு வராங்கன்னா, நம்ம இந்த உலகத்துல ஒரு காரியம் நற்காரியத்தில் ஈடுபட்டிருப்போம்ல, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி ஒரு ஒன்று செஞ்சிருப்போம்ல, அதை நம்முடைய இறைவனிடத்துல முன் வைத்து நம்ம மூணு பேரும் பிரார்த்தனை செய்வோம். ஒருவர் பிரார்த்தனை செய்கிறார், யா அல்லாஹ் என் பெற்றோருக்கு நான் உபகாரம் புரிந்தேன், உன்னுடைய திருப்தியை நாடி, அதனால் எனக்கு இந்த பாறையை கொஞ்சம் நகட்டு என்கிற பிரார்த்தனை செய்கிறார். பாறை மெல்லமாக கொஞ்சம் நகல்கிறது. இரண்டாவது நபர் பிரார்த்தனை செய்கிறார், யா அல்லாஹ் என்னுடைய முறை பெண்ணிடத்தில் திருமணத்திற்கு முன்பாக தவறாக நடப்பதற்கான முயற்சி செய்தேன், அந்த பெண்மணி சொன்னால் நீ அல்லாஹ்வை அஞ்சிக்கொள்னு சொன்னா உன்னுடைய அச்சத்தின் காரணமாக அதிலிருந்து நான் பின்வாங்கி கொண்டேன், யா அல்லாஹ் இது உனக்காக செஞ்சேன், அல்லாஹ் இந்த பாறை நகர்த்திரு என்று சொல்லி அவர் பிரார்த்திக்கிறார். மேலும் அந்த பாறை நகல்கிறது. மூன்றாவது மனிதர் சொல்லுகிறார், யா அல்லாஹ் என்கிட்ட ஒருத்தர் வேலை செஞ்சாரு, அவருடைய சம்பளத்தை வாங்காமையே போயிட்டாரு, அந்த சம்பளத்தை நான் வேற ஒண்ணுல முதலீடு செஞ்சேன், அந்த முதலீடுக்கு பல்கி பெருகி கொண்டே இருந்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த மனிதர் வந்து இடத்துல கேட்டாரு, என்னுடைய சம்பளத்தை நான் இந்த தினத்துல வாங்காம போயிட்டேன் தாங்கன்னு கேட்கிறாரு. அவருடைய சம்பளத்தை நான் முதலீடு செஞ்சு அது எவ்வளவு பெரிதாக வளர்ந்துன்றதோ ஒட்டுமொத்தத்தையும் சேர்த்து அவர்கிட்ட கொடுத்துட்டேன். அவர் கேட்டார், இது இல்லையே என் சம்பளம், உன் சம்பளத்தை நீ வாங்காம போயிட்ட, அதை நான் முதலீடு செஞ்சேன், அது பல்கி பெருகி இன்றைக்கு பெரும் நிலமாக மாற்றப்பட்டிருக்குது, எல்லாம் உனக்கு தான் எடுத்துட்டு போ, இது உன்னுடைய திருப்தி நாடி செஞ்சேன் allah என்று சொல்லி அவர் அல்லாட்ட பிரார்த்தனை செய்கிறார். பாறை முழுவதுமாக விலகுகிறது. அப்படி என்றால் இந்த உலகத்தில் நாம் செய்த நற்காரியங்களை முன்வைத்து அல்லாஹ்விடத்தில் நம்பிக்கையோடு, இறை அச்சத்தோடு, பணிவோடு ரகசியமாக நாம் பிரார்த்தனை செய்தால் இந்த உலகத்தில் நமக்கும் இது போன்ற அற்புதங்கள் நிகழலாம். எதுவும் முடியாது என்று இல்லை. அல்லாஹ் நினைத்தால் ல யுஸீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா, அவன் நாடியதுதான் இந்த உலகத்தில் நடக்கும் என்கிற நம்பிக்கையோடு நாம் ஒவ்வொரு பிரார்த்தனையும் இறைவனிடத்தில் கையேந்துவோம். இந்த பிரார்த்தனை தான் நம்முடைய கோரிக்கைகளை இறைவனிடத்தில் முன்வைப்பதற்கான ஒன்றாக இருக்கிறது. பிரார்த்தனை ஊடாக நான் இறைவனிடத்தில் உள்ள தொடர்பை ஏற்படுத்த முடிகிறது. பிரார்த்தனையின் ஊடாக என்னுடைய சோதனைகளை நான் இறைவனிடத்தில் சொல்ல முடிகிறது. பிரார்த்தனையின் ஊடாக என்னுடைய அருட்கொடைகளுக்கு இறைவனிடத்தில் நான் நன்றி சொல்ல முடிகிறது. பிரார்த்தனையின் ஊடாக என் பாவத்தை மன்னிப்பதற்கு இறைவனிடத்தில் மன்றாட முடிகிறது. அந்த பிரார்த்தனையின் ஊடாக எல்லா மறுமையின் காரியங்களுக்கும் முன்னணியில் நான் நிற்கக்கூடிய எல்லா இபாதத்தில் பின்னணியிலும் இந்த பிரார்த்தனை இருக்கிறது. அதனால் இந்த பிரார்த்தனையை நாம் அதிகம் அதிகமாக செய்வோம். இதற்காக நேரம் ஒதுக்குவோம். வெறுமனே தொழுகைக்கு பின்னால் செய்யக்கூடிய சடங்காக அல்லாமல் எல்லா நிலையிலும் எல்லா காரியங்களின் முன்னிலையிலும் பிரார்த்தனையை மேற்கொள்வோம், இறைவனிடத்தில் கையேந்துவோம் என்று கூறிக்கொண்டவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தகவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.